Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers. Use your free time in earn. No referral, no, no selling, no fixed hours. Just share and publish content. Simple task. Facebook, Instagram, YouTube channel. Already you are eligible.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். ஒரு விஷயம் கடந்த பிறகு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அது வேலைக்கே ஆகாத விஷயம். இளமை என்பது மை நிரம்பிய பேனா, யாருக்கும் அதில் எழுத தெரியாது. முதுமை என்பது எழுத தெரிந்த பேனா, ஆனால் அதில் மை இருக்காது, காலியாகிட்டு இருக்கும். மை இருக்கும்போதே எழுத தெரிந்து கொள்ளுங்கள். பெண்களை பற்றி சொல்கிறாங்க, சிவப்பாக இருக்கிறவ அழகியே கிடையாது. இது வெப்ப தேசம், இங்கே கருப்பாக தான் இருப்பாங்க மக்கள். எவன் என்ன பேசினாலும் யார் என்ன பேசினாலும் உனக்கு புரியுதா? நான் இப்போது படித்த கதையை சொல்கிறேன், ஒரு சின்ன காட்சியை சொல்கிறேன்.
அவ தான் அழகி.
வடக்கு முகம் என்கிற நூலில் படித்ததை சொல்கிறேன். பரந்து விரிந்த ஒரு பெரிய மைதானம். அது ஒரு போர்க்கள மைதானம். பொழுது போன நேரம், தூரமாக மங்கலாக தெரியுது. அங்கு ஒரு அம்பு படுக்கை. இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும். இந்த அம்பு படுக்கைனா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த அம்பு படுக்கையில் ஒரு முதியவர் படுத்துக்கிட்டு இருக்கார். ஒரு பேர் உங்களுக்கெல்லாம் தெரியும். ரத்தம் சுண்டி மிக மிக காய்ந்து கிடக்கிற உடல், கண் மூடி கிடக்கிறார். பொழுது சூரியன் மறைகிறது. அப்பொழுது ஒரு பெண் புகை போல வருகிறாள். இந்த பேரழகியை பார்த்து யார் என்று கேட்கிறார் பீஷ்மர். அந்த தேவதை, வணக்கம் பீஷ்மா. பீஷ்மர் கேட்கிறார், யார் நீ? நான் மரணங்களின் தேவதை. எதற்காக வந்தாய்? வா போலாம். மாட்டேன். என்ன பிரம் பீஷ்மர் நினச்சாதான் அவர் உயிர் போகும். அதனால் அவர் நான் வரமாட்டேன். இப்போது இல்லை பீஷ்மா, உன் கடைசி ரத்தம் எல்லாம் சிந்திடுச்சு, எதுக்கு நீ வலியோடு இங்கே இருக்கிற? இனிமேல் நீ ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நான் மரண தேவதை கூப்பிட்றேன், என் கூட வா. வர முடியாது, எனக்கு இங்கே வேலை இருக்கிறது, போ. அழைத்தால் வா, வந்துடாத, போயிடு. வரமாட்டாயா பீஷ்மா? நான் அழைத்தால் வா, இல்லாவிட்டால் உன்னை நான் சபித்து விடுவேன், போ. போயிட்டா. ஆமாம், காணாமல் போயிட்டா. ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை, நீல கலரில் நீல கலர் சேரீயில் வரா. அவ பேர் என்ன? சல சல சலன்னு சத்தம். மறுபடியும் பீஷ்மர் கண்ணை திறந்து பார்க்குறார். பார்த்தா ஒயிட் கலரில் ப்ளூ கலரில் இவ மறுபடியும் வரா. பார்த்தா அவளே தான். நான் தான் போக சொன்னேன்ல, மீண்டும் மீண்டும் வந்து என்னை ஏன் தொந்தரவு பண்ணுற? நான் இப்போ தானே வந்தேன் பீஷ்மா, ஏன் எரிஞ்சு விழற என் மேலே? நான் அம்புகளின் தேவதை. என்னது, அம்புகளின் தேவதையா? ஏன் வந்தாய்? இன்னும் சில நிமிடங்களில் பீஷ்மா நீ மரணம் அடைந்து விடுவாய். எனக்கு தெரியும், உனக்கு நன்றி சொல்ல வந்துள்ளேன் நான். சரி, உன் நன்றிக்கு நன்றி. நான் ஏன் உனக்கு நன்றி சொல்ல வந்தேன் என்று நீ என்னை ஏன் கேட்கவில்லையே? நீ சுத்த வீரன், உன் அம்புகள் குறி தப்பியதே இல்லை. அம்புகள் போய் பகைவனுடைய நெஞ்சில் குத்தி தெறிக்கும் இரத்தம், அந்த முதல் துளி இரத்தம் எனக்கு பலன். அதனால் உனக்கு நன்றி சொல்ல வந்தேன். அப்படியா, சரி போ. உடனே கிண்டலா சிரிக்கிறா. ஏய் பீஷ்மா, உன்னை எனக்கு தெரியும். பீஷ்மனே, உன் எதிரிகள் மட்டுமல்ல, உன் நண்பர்கள் எனக்கு தெரியும். அப்போ தான் அவர் அலர்ட் ஆகிறார். போ போன்னு சொல்கிறவர் இப்போது, ஏய் யார் நீ, நில்லு, நீ அம்பு தேவதை கிடையாது.